ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்முடைய ஒரு சில சப்ஸ்கிரைபர்கள் நம்ம கிட்ட இதை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கிறோம், கடன் வாங்கினவங்க இறந்துட்டாங்கன்னா, அதாவது மறைந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் வாங்கிய கடனை யார் கட்டணும்? ஒரு சில இடங்கள்ல நாங்க பார்த்தோம், இது போல யாரு சொத்து வாங்கியிருந்தாங்களோ அவங்க இறந்துட்டாங்க. அதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க, அவருங்க இறந்துட்டாங்க, ஒரு சிலர் ஓடி போயிட்டாங்க. இப்போ அந்த கடன் கொடுத்த நிறுவனம் யார் அந்த குடும்பத்தாரோ அந்த குடும்பத்தாரிடம் வந்து பணம் கட்டுங்க, நீங்க தான் கட்டணும், உங்க பிள்ளை தானே, உங்க மருமகன் தானே, உங்க அப்பா தானே, உங்க வந்துட்டு கணவன் தானே, மனைவி தானே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டு அவங்கள ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையிலுமே உண்மையா? இப்ப குடும்பத்துல ஒருத்தர் கடன் வாங்கிட்டு போயிட்டாரு, இல்ல அவர் இறந்துட்டாரு, இல்ல எங்கேயோ ஓடி போயிட்டாரு அப்படின்ற பட்சத்துல அந்த கடனை அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தான் கட்டணுமா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, கட்டணும் தான். ஆனா யார் கட்டணும், எதுக்கு கட்டணும்? அப்பா அப்படின்றதுனால கட்டணுமா, இல்ல அம்மா அப்படின்றதுனால கட்டணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பா அம்மா இது எல்லாமே வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்குள்ள வராது. ஃபேமிலிக்குள்ள அது ஒரு பாண்டிங். அப்பா அம்மா, ஐயோ மகனுக்கு ஒண்ணுன்னா அப்பாவுக்கு, அப்பாவுக்கு ஒண்ணுன்னா மகனுக்கு, அம்மாவுக்கு அப்பா, அக்கா தங்கச்சி எல்லாத்துக்குமே பதைக்கும். கண்டிப்பா அது உண்மைதான். ஆனால் இங்கே வந்து சட்டம் அப்படின்றதும் இங்க வங்கி அப்படின்றதும் அப்படி கிடையாது. நீங்க அப்பாவா இருந்துட்டு போங்க, இல்ல தாத்தாவா இருந்துட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா யாரு ஒருவர் டாக்குமெண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் லோன். உங்க அப்பா கோடீஸ்வரனா இருந்தாலும் அவரை வச்செல்லாம் லோன் தர முடியாது. உங்களுக்குன்னு டாக்குமெண்ட் இருக்கா, கொடுங்க, நாங்க அதை வச்சு நாங்க லோன் தரோம், அவ்வளவுதான். ஸோ டாக்குமெண்ட் அப்படின்றது தான் முக்கியம். அப்ப அப்பான்றதுனாலையும் அம்மான்றதுனாலையும் இல்ல அக்கா மனைவி ஏன் பிறந்த பிள்ளைகள் அப்படின்றதுனாலையும் இந்த கடனை கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு தனிநபர் கடன் எடுத்திருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இதுல நிறைய இருக்கு. நீங்க பாதி கேட்டுட்டு ஓ கட்டக்கூடாதா, ஈரோ அவன்கிட்ட போய் சண்டை போடுறான் அப்படின்ற மாதிரிலாம் போயிடாதீங்க. நிறைய இருக்கு, தெளிவா சொல்றேன், பொறுமையா கேளுங்க. அதாவது தனிநபர் கடன் அப்படின்றது வந்துட்டு இண்டிவிஜுவல், தனி நபர், அதாவது பர்சனல் லோன், என்னுடைய பர்சனலுக்காக நான் வாங்கக்கூடிய லோன், அதை வாங்கி குடும்பத்துக்கு செலவு பண்ணலாம், இல்லை நான் என்ன வேணா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது என்னுடைய விருப்பம். அதுல வேற யாருக்காவது பங்கு இருக்குன்னா நான் கொடுக்குறேன், அவங்க சாப்பிட்றாங்க, அவ்வளவுதான். அதை சாப்பிட்டதுனால அவங்க திரும்ப கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அது நான் வாங்கின காசு, தனி நபர் கடன், அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான். நான் வந்துட்டு என் வீட்டுக்கு தானே செலவழிச்சேன், வீட்டுல இருக்கவங்களும் அதுக்கெல்லாம் பொறுப்பு தானே, அந்த காசை வாங்கி உங்க வீட்டுல தானே கொடுத்துருப்பாரு, அப்ப நீங்களா தானே செலவு பண்ணிருப்பீங்க, அப்புறம் என்னங்க கட்டுங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் வரும். நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. இங்க சட்டத்துல யார் லோன் வாங்கியிருக்கா, யார் பேரை வச்சு லோன் வாங்கியிருக்காங்க, என்ன ஆவணங்கள் கொடுத்து லோன் வாங்கியிருக்காங்க, அதை தான் பார்ப்பாங்க. அதாவது இப்போ ஒருத்தர் தனிநபர் கடன் எடுக்கிறாரு, அவர் ஓடி போயிட்டாலும் சரி, இல்லை அவர் மறைந்துட்டாலும் சரி, இறந்து விட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் அவரு தான் அந்த பணத்துக்கு முழு பொறுப்பு. அப்ப எந்த இடத்துல மத்தவங்க பொறுப்புக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துலயும் அப்பா அம்மா பொண்டாட்டி இல்லை வந்துட்டு கணவன் இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஒரு எவனோ மூணாவது கடைக்குரிய யாரோ ஒருத்தவங்க மூணாவது ஒரு மனுஷன் வந்துட்டு இப்ப என்ன பண்றாருன்னா ரோட்ல போறவர்கிட்ட இவர் பேசுறாரு, பிரைன்வாஷ் பண்ணி அவர் வந்து வாங்க எனக்கு கொஞ்சம் சைன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் வந்து என்ன பண்றாருன்னா சைன் போடுறாரு. இவருடைய ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் கொடுத்து சைன் போட்டு கோ அப்ளிகேஷனா கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும் பொழுது இப்ப ஒருத்தர் இப்ப எனக்காக ஒருத்தர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாருன்னா இப்ப நான் என்ன பண்றேன், அந்த பணத்தை வாங்கி நான் போயிட்டேன்னா அப்ப என் குடும்பத்துக்கு அதுக்கான பொறுப்பு வர்றதை விட அந்த பொறுப்பு அப்படின்றது யாரு கோ அப்ளிகேஷனா சைன் போட்டாங்க, ஏன்னா அவங்க மூணாவது மனுஷன் யாருன்னே தெரியாது, ரோட்ல போறவர்கிட்ட பேசி சைன் வாங்கினேன், அந்த மூணாவது மனுஷன் அவர் தான் கட்டணும், அவருக்கு தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்ப வந்துட்டு நான் ஒரு லோன் எடுத்து பணம் கட்டலினா என் பேர்ல அசையும் சொத்து அசையா சொத்து என்னெல்லாம் இருக்கோ அதை வந்துட்டு பேங்க் என்ன செய்யும்னா கோர்ட்டு மூலியமா பேசி அதை வந்து ரெக்கவரி பண்ண பார்க்கும். அதாவது என் காசு கொடுத்துருக்காங்க, இவருக்கு இந்த மாதிரிலாம் சொத்து இருக்குது, அதை ரெக்கவரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கோர்ட்டு பார்க்கும். கோர்ட்டு மூலியமா பேங்க் அணுகுவாங்க. அப்போ எனக்கு என்ன மாதிரி நடக்குதோ, ஒருவேளை அவர் கையெழுத்து போட்டவருக்கு அவருக்கு காசு இருக்கு, நிறைய சொத்து இருக்குன்னா அப்ப கையெழுத்து போட்டவர்கிட்ட போய் அவங்க அணுகுவாங்க. நான் இல்ல எங்கேயோ ஓடிட்டேன் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ண, கையெழுத்து யார் போட்டா மூணாவது மனுஷன் தான் இருந்தாலும் அவருடைய அசையும் சொத்து அசையா சொத்துல கை வைக்கிற அளவுக்கு பேங்க் உரிமை அப்படின்றது இருக்குது. அதுவும் எல்லாம் கவர்மெண்ட் மூலியமா தான் போவாங்க, பேங்க் மூலியம் இது மூலியமா தான், அதாவது நம்ம கோர்ட்டு மூலியமா போனா மட்டும் தான் அது எல்லாமே. சும்மா வந்துட்டு வீட்டை காலி பண்ணிட்டு வெளில போ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. கோர்ட் ஆர்டர் இருக்கணும், கோர்ட் இது ப்ராப்பர் ஆர்டர் கொடுப்பாங்க. சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒருத்தருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, நீங்க வந்து கோ அப்ளிகேஷனோ இல்ல டாக்குமெண்ட் வச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ கண்டிப்பா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி யார் கையெழுத்து போட்டிருக்காங்களோ அவங்க தான். இது ஒருவேளை உங்க மேல தப்பு இல்லை, அவங்க என்னை ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்க நல்ல ஒரு நிதி ஆலோசகரை பார்த்து அவர் மூலியமா பேசி இதை மூவ் பண்றதா பெட்டர். ஏன்னா இது நிதி ஆலோசனை கிடையாது, இது முழுக்க முழுக்க நான் இதுல இருக்கிறதுனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். இதன்படி நீங்க ஆக்ஷன் அப்படின்றத இதுக்கு தகுந்தாற் போல் இருக்கிறவங்க, இதுக்காகவே படிச்சிருக்கிறவங்க, இதுக்காகவே வந்துட்டு இதுக்காகவே டெடிகேட்டடா இருக்கிறவங்கள்ட்ட தான் நீங்க இதை போய் பேசி அவங்க மூலியமா கோர்ட்ல நீங்க வந்துட்டு இது போன்ற விஷயங்கள் அப்படின்றத செய்யணும். அதை விட்டுட்டு இதை கேட்டுட்டு அப்படிதான் இப்படிதான் அப்படின்ற மாதிரி மூவ் பண்ணாதீங்க. இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஐடியா, அவ்வளவுதான், ஐடியாலஜி, அவ்வளவுதான். சரி, ஓகே. இப்போ நீங்க அவங்கள போய் அணுகிட்டு நீங்க அதை பண்ணிக்கலாம். ஒருவேளை கோ அப்ளிகேஷன் விட்டு உங்களை ஏமாத்திட்டாங்க, இல்லை உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களே போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா நீங்க போய் அவங்கள தாராளமா வந்துட்டு இதன்படி அணுகலாம், கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா வரும். சரி, ஓகே. இப்போ நான் கையெழுத்தே போடாம என்ன கேட்கறாங்களே, அப்பா தானே, நீங்க உங்க வீட்டுல தானே, உங்க வீட்டுல தானே கொடுத்துருப்பாரு, நீங்க கட்டுங்கன்னு கேட்கறாங்கன்னா அது கிடையாது. பொதுவா தனிநபர் கடன் வாங்கினவர் ஓடி போயிட்டாலோ அல்லது மறைந்து விட்டாலோ ஒவ்வொரு வங்கியும் அவர்கள் மேல் இன்சூரன்ஸ் போடும். அதாவது லோன் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல இன்சூரன்ஸ் அப்படின்றது போடுவாங்க. பட் மெஜாரிட்டியா அது போட்டே ஆகணும், இது தாண்டா போடாம நீ லோனே கொடுக்க கூடாது அப்படின்றது கிடையாது. இது ஒரு சில வங்கி கொஞ்சம் சேஃப்டியா இதெல்லாமே போட்டு வச்சுப்பாங்க. ஒரு சிலர் இந்த என்பிஎஃப்சி, இந்த ஆப்பு, அந்த கிரெடிட் லைனு இந்த மாதிரி இருக்கிறதுல போடாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி போடலினா தான் இந்த மாதிரி நீங்க கட்டுங்க நான் கட்டுங்க அந்த மாதிரி ஒரு கேள்விகள் அப்படின்றது வரும். அப்போ முழுக்க முழுக்க கடன் வாங்கினவர் இறந்துட்டாருன்னா சொந்த பந்தத்துக்கு கூட, கூட பிறந்தவங்களுக்கு கூட, பெத்தவங்களுக்கு கூட அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. யார் ஒருத்தர் கோ அப்ளிகேஷன்ல சைன் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. கோ அப்ளிகேஷன்ல சைன் போட்டிருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்க தான் கட்டி ஆகணும். அதுக்கப்புறம் நீங்க இல்லை என்னால் முடியாதுன்னா நீங்க அது ஒரு நல்ல ஒரு சட்ட ஆலோசகர் அணுகி அவர் மூலியமா அதை மூவ் பண்றது it's better. சரி, ஓகேங்க. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல நீங்க வந்துட்டு எந்த சைனுமே போடாம உங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்ல வந்துட்டு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாங்க, நான் டெத் சர்டிஃபிகேட் கூட கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் கொடுத்தும் என்னை வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னா தாராளமா அந்த நிறுவனத்துக்கு நீங்க ஒரு அட்வொகேட் மூலியமா ஒரு நோட்டீஸ் அப்படின்றது அனுப்பலாம். இது போல வா கடன் வாங்கினவர் என்னோட பையன் தான், இல்ல வந்துட்டு எனக்கு சொந்தக்காரங்க தான், அவங்க இறந்துட்டாங்க, அது இறந்ததுக்கு அப்புறம் நான் அதுக்கான டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன், நான் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பணம் கட்டுன்னு சொல்லி தொல்லை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ரூஃப் ஏதாவது இருந்தால் நீங்க அட்வொகேட் மூலியமா, லீகல் அட்வைசர் மூலியமா இதை அணுகிறது it's better. உங்களுக்கு ஃபேவர் நிறையா வரும். இந்த மாதிரிலாம் வந்துட்டு யாருமே சைன் போடாம அதுக்கு சம்பந்தமே இல்லாம ஜஸ்ட் உறவு முறை அப்படின்றதுக்காக அவங்க பணம் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னொரு லிஸ்ட் கூட நான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இதை பார்த்துட்டேன் இல்லைங்களா. இப்போ இன்னும் ஒரு மேட்டர் இருக்குது. இதுவும் வந்துட்டு எல்லாமே ஒரே ஒரே பேட்டர்ன் தான், உங்களுக்கு புரியும் பாருங்களேன் சொல்ல சொல்ல. இப்போ ஒரு வீடு வாங்கியிருக்கோம். அந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அவரு ஒருத்தர் பேர்ல தான் இண்டிவிஜுவலா வாங்கியிருக்கிறாரு. அந்த வீட்டுல குடும்பமே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நான் காசு கொடுக்கணுமே, அவரு வாங்கினவர் இறந்துட்டாரு, இறந்ததுக்கு அப்புறம் நான் காசு கொடுத்து இந்த வீட்டை சொந்தம் கொண்டாடிங்க அப்படின்னா நீங்க பிளட் ரிலேஷன் அந்த மாதிரிலாம் இருக்கணும். அதுக்கும் நீங்க வந்து சட்டப்படி அப்படின்றதுக்குள்ள போகணும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட பெருசா கேட்க மாட்டாங்க, எல்லாம் வீட்டை காலி பண்ணுங்க, நாங்க இந்த வீடை ஏல விட போறோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி போயிடுவாங்க. அப்போ நீங்க வந்து பிளட் ரிலேஷனா இருக்கிறீங்க, அப்பா தங்கச்சி இந்த மாதிரி சொந்தக்காரங்க ஒரு குடும்பத்துல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க பேசி இது போல வங்கி கிட்ட பேசி, ஓகே அவர் இறந்துட்டாருங்க, இப்ப நான் இந்த லோனை நான் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், நான் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்க பேங்க்ல போய் பேசி அவங்க ஃபார்ம் கொடுப்பாங்க, உங்க டீட்டெயிலாம் கேட்பாங்க, அதெல்லாம் வச்சு நீங்க அப்படியே ஜாயின் பண்ணி அந்த பணத்தை நீங்க கட்டிக்கிட்டு வரலாம். இன்னும் ஒரு சிலர்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களாம் இந்த அவர் எனக்கு தெரிஞ்சவருக்கு எப்படின்னா அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவர் பேர்ல தான் லோன் வாங்கியிருந்தாங்க. அந்த லோனு வீட்டுக்கு வீட்டு மேல வாங்கியிருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே சாதாரணமா விட்டுற முடியாது, விட்டா கிளம்புங்கன்றாங்க. அவங்க தானே வந்துட்டு இறந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிக்கோ. இதெல்லாம் செக்யூர் லோனு. செக்யூர் லோன் வேற, அன்செக்யூர் லோன் வேற. தனிநபர் கடனா அன்செக்யூர் லோன், அதுல நிறைய கேட்டகரிஸ் வருது. நம்ம செக்யூர் லோன்லாம் ஃபுல்லா வந்து வெஹிக்கிள், ஹோம் லோனு, இந்த மாதிரி மார்டேஜ் லோனு, இந்த மாதிரி விஷயம்லாம் செக்யூர் லோன் அப்படின்றது வரும். ஸோ அப்போ இறந்ததுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா எதுவுமே மாத்தல, ஒரு ஒரு வருஷம் டியூ பெண்டிங்ல இருந்துன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த ஒரு வருஷம் டியூவை கண்டினியூ பண்ணி இவர் லோனை க்ளோஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பேங்க்ல போயிட்டு இந்த மாதிரி பேசி கீசி என்ஓசி அப்படின்றத வாங்கிட்டாரு. டோட்டலா லோன் க்ளோசிங் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்படிதான் அவர் பண்ணாரு, இப்படியும் பண்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நீங்க பேங்க்ல போய் அப்ரோச் பண்ணி நீங்க இதெல்லாம் கண்டினியூ பண்ணி கிளியர் பண்றது it's better அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே நீங்க வந்து பேங்க்னா லீகலா போயிடுங்க, பேப்பர்ஸ் மூலியமா போயிடுங்க. சார் பரவாயில்ல சார், அப்பா இறந்துட்டாரு, நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, நீங்க காசு கொடுங்க நான் கட்டிக்கிறேன். மேபி அந்த காசை வாங்கி இவங்க பாக்கெட்ல போட்டு கூட போகலாம், வாய்ப்பு இருக்குல்ல அதுக்கும். அப்ப ஏன் அவரே இறந்துட்டாரு, அவர் எப்படிங்க கட்டுவாரு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கூட திருப்பி விட்டுருவாங்க. அதெல்லாம் வேணாம். ஏன்னா ஹோம் லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பணம் அப்படின்றது உள்ள போடுற மாதிரி இருக்கும். சாதாரணமா மந்த்லி இஎம்ஐ அப்படின்றது இருபது முப்பதாயிரம் அப்படின்றது வரும்.
சரி, ஓகேங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணாதீங்க. பேங்க்குக்கு அப்ரோச் பண்ணுங்க. இந்த மாதிரி யாராவது இல்லைன்னா இந்த இடம் உங்களுக்கு வேணும், இல்லை அந்த வண்டி உங்களுக்கு வேணும், எல்லாத்துக்குமே சொல்றேன் பாருங்க, ஆட் பண்றேன். பைக்கு வேணும், இல்லை வந்துட்டு கார் வேணும், இல்லை பஸ் வேணும், லாரி வேணும் அப்படின்ற பட்சத்தில் செக்யூர் லோன் உங்களுக்கு அந்த செக்யூர் லோன் எதுக்காக வாங்கினாங்களோ அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் அத்தாரிட்டி பர்சனாக எடுத்துக்கணும். நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறீங்க அப்படின்றதுனால நான் அதை வந்துட்டு கட்ட தேவையில்லை, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பொருள் வந்துட்டு இன்னும் ஒரு ஹோம் லோன் அப்படின்னாலும் சரி, வெஹிக்கல் லோன் அப்படின்னாலும் சரி, முதல்ல வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படின்னா அந்த பொருளுடைய வந்து சொத்து டீட்டெயில் எல்லாமே அந்த கடன் கொடுத்த வங்கியோடைய அந்த நிதி நிறுவனத்தினுடைய பேர்ல தான் இருக்கும். எனக்கு கார் லோனும் அப்படிதான் இருந்துச்சு. கார் லோன் எனக்கு வந்துட்டு இது கொடுத்தாங்க, ஆர்சி கொடுக்க கொள்ற அதுல என்னன்னா கோட்டக் மஹேந்திரா அப்படின்னு கொட்டை எழுத்துல எழுதிருந்தாங்க இங்க கீழே. அது என் பேர்ல கிடையாது, அது சும்மா அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் அதை ஓட்டிட்டு இருக்கேன், அதுக்கான பணத்தை கட்டுறேன். பணம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஹைப்போதிகேஷன் ரிமூவ் பண்ண அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அந்த ஒரு கார் அப்படின்றது முழுமையா என் பேர்ல மாறுனுச்சு. பைக்கும் என் பேர்ல மாறுனுச்சு முழுமையா. கோட்டக் அப்படின்ற ஒரு பேரை எடுத்து தூக்கி கடாசிட்டு அப்படியே எனக்கு வந்துட்டு ஃபுல்லா என்னுடைய பேர் மட்டுமே அதுல இருந்துச்சு. I'm proud. சரி, ஓகே. இந்த மாதிரி தான் வந்துட்டு விஷயங்கள் அப்படின்றது கட்டமைப்பு பிரிஞ்சு இருக்கும். சரி, ஓகே. இப்போ நான் லாஸ்டா ஒரு லிஸ்ட் அப்படின்றது எடுத்திருக்கிறேன். இந்த லிஸ்டின் படி சொல்றேன், அதை அப்படியே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் இப்பயும் நான் சொல்றேன், இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஐடியாலஜிக்காக எடுத்துக்கோங்க. இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா ஒரு சட்ட ஆலோசகரை வச்சு தான் நீங்க இம்ப்ளிமெண்ட் அப்படின்றது பண்ணணும். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு சொத்து யாருடையது, வங்கி கை வைக்க முடியாது. இப்போ இன்னொரு குறிப்பு என்னன்னா, நம்ம வந்துட்டு பாரோவர் கடன் வாங்கினவர் வங்கி, அதாவது அவர் பேர்ல என்ன சொத்து இருக்கோ, ஆஹ் இன்னொரு விஷயம் சொல்றேங்க, சொத்துன்னு ஒண்ணு தான் ஞாபகம் வருது. இப்போ வந்துட்டு அப்பா சொத்து இருக்கு, அம்மா சொத்து இருக்கு, அந்த சொத்துல இவருக்கு பங்கு இருக்குல்ல. இப்போ வந்துட்டு ஒரு பையன் இருக்கிறான், அவன் இறந்துட்டான், அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க பேர்ல சொத்து இருக்கு, அப்பா அம்மா பேர்ல தான் சொத்து இருக்கு, பையன் பேர்ல கிடையாது அப்படின்ற பட்சத்துல உங்க பையன் தானே, அவங்க பையனுக்கு சொத்துல பங்கு இருக்குல்ல, அப்ப நான் அதை வச்சு கட்டுங்கலாம் கேட்பாங்க. கேள்விப்பட்டிருக்கிறேன் நானு. எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் கேட்பாங்க இந்த மாதிரி கொஞ்சம் குதர்க்கமாலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு வாய்ப்பு கிடையாது, அதுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. அப்ப யாருக்கு இதுல வந்துட்டு அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, யாருடைய சொத்துல கை வைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Co application guarantor. Jokes apart, நான் சிரிச்சிட்டு பேசுறேன்னா, நான் அந்த தேர்ட் பர்சன் சொன்ன பார்த்தீங்களா, மூணாவது மனுஷன் யாரோ ஒருத்தர் ரோட்ல வந்தவர்கிட்ட சைன் வாங்கி சொன்ன பார்த்தீங்களா, அதை நினைச்சுதான் நான் சிரிக்கிறேன். உங்களுடைய சுச்சுவேஷன் அப்படின்றது அதை நினைச்சு நான் சிரிக்கிறது, I'm sorry. So ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால தான் அந்த மூணாவது மனுஷன் சைன் போட்டார் பார்த்தீங்களா, அவருடைய சொத்துல கை வைக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா பெத்த அப்பா அம்மா சொத்துல கூட கை வைக்க மாட்டாங்க, யார் கேரண்டர் சைன் போட்டாங்க. அப்ப பாருங்க ஒரு சைனுக்கு என்ன வேல்யூ அப்படின்றது பாருங்க. அவர் பேர், அவர் சொத்து, அவர் பேர்ல சொத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை தொழுவாங்க. அப்பா தனி பெயர், அம்மா தனி பெயர், அண்ணன் தங்கை பெயர் தனி. அதே போல குடும்ப வீடு ஆனால் ஆவணம் அப்பா பெயரில்,
இது எதுவுமே கிடையாது. அப்போ இது எதுக்குமே வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இது இந்த சொத்துல வந்து வங்கி கை வைக்க முடியாது. அப்போ இவர் பேரு எங்கெங்கெல்லாம் ஆட் ஆகி வருதோ சொத்துல, because ஒருவேளை இவர் எங்கேயாவது கம்பெனில பார்ட்னரா போட்டிருக்காரு, ஷேர் போட்டிருக்காரு அப்படின்ற பட்சத்துல மேபி அந்த மாதிரி சொல்றேன்னு, அந்த மாதிரி ஒரு சொத்துல லிங்க் இருக்குன்னா அப்ப அதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நம்மளுடைய மெயின் என்னன்னா, இப்ப யார் சைன் போட்டாங்களோ அவங்க வந்து கட்டணும் கட்டக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். யார் சைன் போடலையோ அவங்க கட்ட தேவையில்லை. யார் சைன் போட்டாங்களோ, Guarantor சைன் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கட்டணும். ரெஸ்பான்சிபிலிட்டி கூட யார் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து ஆட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க பேமெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றது தான். ஸோ இதுல இன்னும் இன்டெப்தா உள்ள அவங்க சொத்து அவங்களுக்கு அவங்க சொத்து அப்படின்றது வந்துட்டு சைன் போடாதவங்கள தொட முடியாது. சைன் போட்டவங்க அப்படின்றது நீங்க வேற என்னென்ன சொத்து இருக்கோ, இல்லை அவர் பேர்ல இறந்தவர் பேர்ல என்னென்ன சொத்து இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க ஒரு அட்வொகேட் மூலியமா வச்சு மூவ் பண்றது it's better அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை ஒரு ஐடியாவா எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு நல்ல ஒரு அட்வொகேட்டை பாருங்க, அவர்கிட்ட பேசுங்க, இது போல இருக்கிற நிலைமை எடுத்து சொல்லுங்க. சொன்னீங்கன்னா அவரே ஃபர்தரா என்ன செய்யணும்னு சொல்லிடுவாரு. அதாவது ஒரு முறை நீங்க அவங்க அவங்கள்ட்ட போயிட்டீங்கனாலே அவங்க அதை பர்மனண்டா இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றது சொல்லிடுவாங்க. நம்ம என்ன பண்றோம், நான் அங்க போயிடுவேன் இங்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே நாட்களை மட்டுமே கடத்திக்கிட்டு இருக்கோம். அது பண்ணாதீங்க. அது உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களோட எனர்ஜி வேஸ்ட்டு, தேவையில்லாம டெய்லியும் வந்துட்டு இருக்கவங்கள்ட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா லோன் எடுக்கிற எடுத்தவங்க இது மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாருமே இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஷ். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.